என்ன இப்ப கொஞ்ச நேரமா தான் இப்படி அடிக்குதா?
இல்ல, இது 3 நாளா இருக்குது. நாளைக்கு ஆளெல்லாம் கரெக்டா.
3 நாளா கடல் இப்படித்தான் இருக்கா? அம்மா அம்மா கதவை தள்ளவா? சரியான காத்தா இருக்கு என்ன?
இல்ல, சரியான காற்று 85 கிலோமீட்டர் வேகத்துல வீசுதான்.
ஆனா உள்ளுக்கு பெருசா ஒழுகை இல்ல போல இருக்கு என்ன?
அது வந்தா
ஒழுகையில என்ன சுத்தி வர தண்ணி வந்து கொண்டிருக்கு, தண்ணி ஏறுது. இப்ப தண்ணி உள்ளுக்கு வந்தா தான் சிக்கல் என்ன?
வடமேற்கு திசையை நோக்கி வந்துகிட்டு இருக்குதான். புயல் அடிச்சா இலங்கை கடல்ல தாக்கும். என்ன நிசாமே ரியோ வந்து பார்த்துட்டு போனான். அப்படியே வா, அப்படியே வா, கடவால வா.
யார் வர்றது?
தெரியலையா?
அம்மா என்னம்மா இப்ப நீங்க தான் சாப்பாடு கொண்டு வந்துக்கிறீங்க என்ன?
ஓ, நான் தான் சாப்பாடு கொடுக்குற கிழமைக்கு ஒரு நாளைக்கு வந்து குளிப்பாட்டி உடுப்பு சாமான் எல்லாம் புழிஞ்சி அதெல்லாம் செய்வேன்.
அதெல்லாம் செய்யறீங்க என்ன?
வீடெல்லாம் கூட்டி தண்ணி கொண்டு குடிச்ச தண்ணி.
அதான் உங்களை தான் சொல்லுவா அம்மா வந்து ஒரே வாரீங்கன்னு சொல்லி சாப்பாடு. அன்றைக்கு நான் 4 நாளைக்கு முதல் வந்து நான் தானே, அப்ப நீங்க தான் சாப்பாடு தந்தேன்னு சொல்லி சொன்னவ.
ஓ, நான் தான் 12 மணிக்கெல்லாம் சரியா சாப்பாடு எடுத்துக்கொண்டு வந்துடுவேன்.
ஓ
காலம்பரை வந்து தண்ணி குடிச்ச தண்ணி இல்லாட்டி தண்ணி போத்தல் எல்லாம் கொண்டு வந்து கோப்பையெல்லாம் கழுவி அவ குளிப்பாட்டி உடுபுடவை எல்லாம் புழிஞ்சு.
இப்ப பயங்கர காத்தா இருக்கு, இப்ப என்ன செய்யறேன்னு தெரியல.
ஓ, என்ன செய்ய வேண்டி விளங்குது இல்லை எங்களுக்கு. ஒன்றும் செஞ்சுக்கொள்ள எங்க நாங்களும் இப்ப வீட்டை விட்டு எழும்பினாலும் எழும்பத்தான் பாரு. இப்ப நாங்களும் இப்ப வீட்டால போக கஷ்டம் வந்துட்டு தண்ணியால.
பயம்.
என்ன பயமா இருக்கா? சரி பயப்படாங்க.
ஆ
பயப்படாயின்னு ஒத்தையில இருக்கேன். எங்கிட்டு போறது? நடக்க முடிஞ்சா நடந்து ஓடிடலாம், நடக்கவும் முடியாத.
இப்ப எலும்பி நிக்க மாட்டீங்க என்ன?
இல்ல
இல்ல அதென்ன
மூட்டு நரம்புற எல்லாம் தேஞ்சு போயிட்டான்.
அந்த வீட்டுல இருந்த நேரம் நல்லா இருந்த என்ன செய்ய, எங்களுக்கு வேண்டதை நாங்களும் செய்தோம்.
அது சரி என்னம்மா?
பாக்க கொத்தரமில்லி கைவிடையலாம்
இப்ப ஒருத்தருமே கொண்டு போற நிலையில இல்ல.
இல்ல. இனி நாங்க என்ன, இப்ப நாங்களும் வீட்டால எழும்பிய கட்டம் வந்துட்டு போக வேண்டிய கட்டம் வந்துட்டு.
அதான் எல்லாரும் போக வேண்டிய கட்டமா இருக்கு.
அப்ப இப்போ நான் என்ன பொறுக்கு சுமந்து போறோம். ஒரு கால் கையால நடக்கலும் வேண்டாம், மெல்லமா புடிச்சு கொண்டு போக இல்லை. அவ விழும்பவும் மேல கையும் மேல காலும் மேல. அப்ப எப்படி நான் கொண்டு போறோம்? இப்ப எங்கட வீட்டாலே நாங்க எழும்ப போறோம். இன்றாவைக்கு எழும்பி போட்டுட போறோம்.
நாங்க கடலை நோக்கி இங்க வந்துகிட்டு இருக்கிறோம்.
ஓ, இந்தியா கடல் வந்துட்டா.
அவதிப்படலம்மா நான்.
என்னம்மா?
இப்படி ஒரு வதை நான் படலம்மா.
ஜிஎஸோட கதைச்ச நான் உங்களுக்கு ஏலாது பயமா இருக்குன்னு சொல்லி சொன்னால் உடனே நான் அம்மா கடுப்பன் கோல். அம்மா நீங்க சொல்லுங்க, உடனே நாங்க ஓட்டோவை இதாண்டி நீங்க எந்த விட்டவா, சரிதானே அம்மா? இதுல கொஞ்சம் உலர் உணவு பொருட்கள் மற்றது கூட நீங்க கேட்ட உடுப்புகள் அந்த ஸ்வெட்டர் அதெல்லாம் இருக்கம்மா. ஓ நான் இருக்கேன். சரியம்மா, சரி அதை வாங்கிங்க சாப்பிடுங்க. இது நான் வண்டி கொண்டு வந்தது, அம்மா அந்த மத்தியானம் சாப்பிடுங்க. இது எப்போ சாப்பிடுங்க?
அப்ப தாங்க, புடிச்சுட்டாங்க, புடிச்சுட்டாங்க.
சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க
சாப்பிடுங்க நீங்க, அவ புடிச்சு கொண்டு சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க, பயப்பட வேணாம் சரியா? நாங்கெல்லாம் இருக்கிறோம் தானே. இந்த அம்மா இருக்கிறா, அம்மா வந்து உங்களோட ஒரு கூட பிறந்த சகோதரன் மாதிரி என்ன, யாரும் பெறாட்டியும் அவ உடனே அந்த இடத்துல வந்துருவான்.
4 வருஷத்தை என்னன்னு நான் தான் பாக்கியது.
4 வருஷம்.
மன்னார்ல இருந்து மன்னார் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கொண்டு வந்த நான் தான்.
ஆ அப்படியா?
ஓ, அவ மகளோட பஸ்ஸுக்கு ஏத்த இல்லாம நானும் கூட ஏத்தி வந்துதான் ஒரு வீட்டுல வச்சு பாரு.
ஆ சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
நீங்க சாப்பிடுங்க.
ஒரே என்னதான் சாப்பிட கேட்பீங்க. 3-4 மணி மட்டும் பாருங்க. அப்படி ஏலாட்டி இங்க வைக்காங்க, நீங்க உங்களோட கொண்டு போங்க. அதுக்காண்டி தொடர்ந்து நீங்க வச்சிருக்கோம்ல, நான் வந்து பொறுப்பெடுப்பேன்.
ஆ
நான் அதுக்கான ஒழுங்குகளை செய்துட்டு ஓட்டோவுக்கும் கதைச்சிட்டேன் நான்.
ஆ ஆ
ஓட்டோவுக்கு 3000 ரூபா கேட்டாங்க.
ஆ
உடனே நான் மன்னாரை கொண்டு போய் எங்கட விட்ட கொண்டு போயிடுவேன். அப்ப அது மட்டும் நீங்க ஆளை பார்த்துக்கொள்ளுங்க என்ன அம்மாவை.
ஆ. ஓ,
சரியாம்மா, பயப்பட வேணாம் சரியா?
நான் தானே நீ அடிக்கடி ஓடி ஓடி வாரு.
ஓ அதான் நீங்க இருக்கிறீங்கன்ற ஒரு இதெல்லாம். ஓமாம்மா.
மரம் சரி,
அது ஒண்ணுமே கட்டி வச்சிச்சு அது அங்க.
அது லூசா போச்சுமா.
இது இந்த மரமா? என்னம்மா
இல்ல இல்ல, அது ஒண்ணும் பரவாயில்ல.
இந்த மரம் சரியுதா?
இல்ல இல்ல, அப்படித்தான் இருந்தது.
இல்ல ஆட மரம்.
இல்ல நான் 1000 ரூபாய் கொடுத்துட தள்ளுங்க தள்ளுங்க எல்லாத்தையும்.
ஆடக்கீட இல்ல, அதொன்றுக்கும் பயப்பட வேணாம். இதுங்க பாப்பா 3 மணி 4 மணி வரைக்கும் இப்படி எத்தனை பார்த்துட்டு நான் 2 பேரை கூட்டு கொண்டு வந்து எங்கட வீட்டுக்கு நான் கொண்டு போடுவோம்.
ஓ, அப்படி செய்யலாமே என்ன?
ஓ, எங்கட வீட்டுக்கு நான் கூட்டு கொண்டு போறேன்னு எப்படி நிலைமை நீ பார்த்துட்டு.
ஓ, அது நான் கவனம். அப்போ யோசிக்காங்க. சரியம்மா, நான் வாரம் போயிட்டு.
ஓ.
அப்ப பிரச்சனை இல்லை, பயமில்லை தானே என்ன?
ஆ.
ஓ, பாய் அம்மா. ஓகேங்க.